ஹலோ பீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Power. எலே அற்புதம்ல பின்றீங்க. ஸோ விகா ஃபேன்ஸை நான் பாராட்டிடணும். விஹா ஓகே, நிறைய பேர் இந்த விகான்னு சொல்கிறீங்க, ஹான்னு சொல்லுங்கிறீங்க, ஓகே புரியுது. சரி, இந்த இடத்துல விஹா ஃபேன்ஸோட ஒரு சந்தோஷமான எடிட்ஸை நான் பாராட்டி ஆகணும். இந்த மௌனராகம் மூவியோட சில சீன்ஸ் அப்படியே இங்கேயும் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரியே டைலாக்ஸ் கூட கொஞ்சம் மேட்சிங் ஆகுது அப்படின்ட்டு எடிட்ஸ்லாம் போட்டுட்ருக்கீங்க. அந்த டோட்டலாக அந்த பர்டிகுலர் போர்ஷனை நானும் இங்கே போட்டு பேச முடியாது, பேச முடியும் ஓகேவா. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நம்மளுடைய விஜயும் காவேரியும் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அதே மாதிரியே வந்துட்டு மௌனராகம் மூவியில் பார்த்தீங்கன்னா ரேவதியும் மோகனும் உட்காந்துருப்பாங்க. அந்த ஹீரோ ஹீரோட பொசிஷன் அப்படியே மாறி உட்காந்துருப்பாங்க ஓகேவா. ஸோ இந்த இடத்துல அதே மாதிரியே ஒரு சீன் தான் இருக்குது. இது மட்டும் இல்லை, அந்த 1 இயர் கான்ட்ராக்ட் சம்திங் அது மாதிரி நம்ம காவேரி என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நீங்கள் என்னோட பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிடுவீங்க, நான் அப்புறம் பின்னாடி வந்து 1 இயர்க்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து மோகன் அங்கே சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு நீ காஃபிலாம் போட்டு கொடுத்துருவ, பின்னாடி யார் போட்டு கொடுப்பா அப்படின்ட்டு. அட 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 அப்படியே தானே கதை போயிட்டு இருக்கு இங்கேயும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ அது அதே சிமிலர் டைலாக்ஸை வந்து இந்த மேலே ஒரு வீடியோ கீழே ஒரு வீடியோ போட்டு அதை மேட்ச் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது, அது ரொம்ப ரொம்ப மேட்சிங்கான விஷயம். விஜய் வந்து இப்போ ரீசெண்டாக சொல்லியிருப்பாரு, இந்த 1 இயர் கான்ட்ராக்ட் ஒரு பேப்பர் என்ன பண்ணிடும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அங்கே ரேவதி இந்த சீன் பேசியிருப்பாங்க. ஸோ இப்போ இங்கே என்னென்னா ரேவதி இடத்துல விஜய் பேசுகிறாரு ஓகேவா, அதே மாதிரி அப்படியே மாறி வருது. ஸோ ரொம்ப நல்லா அந்த ரெண்டு ஹீரோ ஹீரோயின்ஸோட பொசிஷன் மாதிரி இருந்தாலும் அதே மேட்சிங்காக போயிட்டுருக்கு. பிரியமான விலை கதை நீங்கள் இப்போ மௌனராகத்தை உள்ள போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் ஃபேன்ஸோட கேட்ச் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, ரொம்ப சூப்பருங்க. ரொம்ப டைம் எடுத்து எந்த அளவுக்கு அவங்க உள்வாங்கியிருந்தால் அந்த சீனும் இந்த சீனையும் மர்ஜ் பண்ணி போட்டுட்ருக்காங்கிறது. ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா, நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? கீழே கமெண்ட் செக்ஷனில் தெளிவாகவே நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். செம்மையாக விகா ஃபேன்ஸ் கண்டினியூவாக வந்து இந்த மாதிரி அழகழகாக எடிட்ஸ் போட்டுட்ருக்கீங்க. இதை தான் எல்லாரும் பார்த்துட்டு கேட்குறாங்க, எங்கே பார்த்தாலும் எடிட்டு, எங்கே பார்த்தாலும் வீடியோன்ட்டு. அப்புறம் என்னங்க பண்ணுறது? அதே மாதிரி மேட்சிங்காக வரும்போது நாங்கள் கொண்டாட வேண்டியதானே. வாழ்க்கையில் சில இடங்களில் எப்பயோ ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிருதுன்னு வச்சுங்களேன், கொண்டாடி இருந்துங்க. பிரணவ் கூட சிரிக்கிறாங்க, கொண்டாடி என்ஜாய் பண்ணணும். அதை விட்டு இப்படி என்னப்பா ஓவராக விகா ஃபேன்ஸ் ஆடுறீங்க அப்படின்லாம் சிலர் கேட்டுட்டு இருந்தா நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்மளுடைய சந்தோஷம் நமக்கு ரொம்ப முக்கியம், கரெக்டு தானே? இப்போது சந்தோஷப்படுற நேரம்னா சந்தோஷப்பட வேண்டியதான். அது மட்டும் இல்லை, லாஸ்ட் வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், விகா ஃபேன்ஸ் வந்து வருத்தப்படாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து அவ்வளோ தூரம் உள்வாங்கி அதை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணது பர்சனலாக ஹாப்பிங்க. ஸோ இந்த இடத்துல மௌனராகமுடைய நிறைய சீன்ஸ் வந்து மெர்ஜ் ஆகிட்டு இருக்கு. எப்பயாச்சும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மௌனராகம் மூவி போய் பாருங்கள். நிறைய சீன்ஸ் வந்து இப்போ நம்ம விஜய் காவேரியோட சீன்ஸ்க்கு சிமிலராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். நேற்று கமெண்ட் செக்ஷனில் சுஜாதா சொல்லியிருந்தாங்க, என்னென்னா, சுஜா நீ சொன்னது ரைட்டு தான், அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு இங்கே காவேரி விஜய் வந்து ஹக் பண்ணி முடிஞ்சு போச்சு அந்த ட்ரெயின் சீன் அப்படிங்கிறது. அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு கொஞ்சம் உல்டாவாக கொஞ்சம் கொண்டுட்டு போவார் டேரக்டர் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் காவேரி கோவப்பட்டு அப்படியும் போகலாம், இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி டக்குன்னு சீனும் சீக்கிரம் சேரலாம். கதையை நகர்த்தணும்னா எவ்வளோ நாள் வேணாலும் இருக்குது. ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.